வணக்கம் நண்பர்களே. இந்த ஆண்டு ஆகஸ்ட்டு இன்றைக்கு தேதி வந்து பதினொன்று ஆகஸ்ட் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் முறையாக ஒரு ஆட்டுக்கு வாய்க்கோமாரி காணப்பட்டது. இந்த பார்க்குறீங்களா, அந்த ரெண்டுக்கு ரெண்டு இருக்க ஆடு தான். இந்த ஆண்டு மருத்துவ முறையை கொஞ்சம் மாற்றி செய்து பார்த்தேன். மிகவும் நல்ல ஒரு தீர்வு கிடைத்தது. ஒரு மூன்று தினங்கள் சரிவர மேயவில்லை. வெற்றிலை, மிளகு, உப்பு, பூண்டு, மஞ்சள், ஜீரகம் இது எல்லாமே அரைச்சி அந்த ஆட்டுக்கு துவையல் பழத்தத்தில் காலை மாலை அப்படின்னு ஒரு இரண்டு தினங்கள் கொடுத்தேன். இப்போ நீங்களே பார்ப்பீங்க, மேய்ச்சலுக்கு ஆரம்பிச்சிருச்சு, நல்லபடியாக மேயுது. என்னுடைய இந்த அனுபவ காணொளி எல்லாமே நூறு சதவீதம் அந்த நோயுடைய தாக்கம் முற்றிலும் குணமடைந்த பிறகுதான் நான் பதிவேற்றுவேன். முழுக்க முழுக்க நம் வீட்டில் கைவசம் இருக்கக்கூடிய பொருட்களை வைத்து இந்த அடிப்படை பிரச்சனைகளை, வாய்க்கோமாரி மற்றும் பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும் என்பது என்னுடைய அனுபவம். அந்த வகையில் என்னுடைய அனுபவங்களை உங்களுக்கு நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஒவ்வொரு நண்பர்களும் இந்த மருத்துவ நுட்பத்தை தெரிந்து நமக்கு நமக்கு பின்வரும் இளைஞர்களுக்கு இந்த மருத்துவ முறையை சொல்லிக் கொடுத்து இயற்கையான முறையில் நமது கால்நடைகளை வளர்த்து ஒரு ஆரோக்கியமான இறைச்சி உற்பத்தியை பங்களிக்க வேண்டும் என்பது என்னுடைய நோக்கம். இயற்கையை மதிப்பவர்கள் இம்மண்ணின் மாமனிதர்கள் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு தலையாய கடமை, ஒரு வாசகமாகவே குறிப்பிட்டுள்ளேன். ஆதலால் இயற்கை முறைப்படி மருத்துவம் செய்து நமது கால்நடைகளை பாதுகாத்து மக்களுக்கும் ஒரு ஆரோக்கியமான இறைச்சியை உற்பத்தி பண்ணி கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய நோக்கம். இதை அனைவரும் கடைபிடித்து ஆட்டுக்கு அவ்வப்போது ஏற்படும் நோய் பிரச்சனைகளை மூலிகை மருத்துவம் மூலமாக இயற்கையாகவே குணப்படுத்த முடியும் என்பது என்னுடைய அனுபவ இந்த ஆடு வளர்ப்பில் என்னுடைய அனுபவ அனுபவங்களை உங்களுக்கு நான் பகிர்ந்து கொள்கிறேன்.
இது தொடர்பான உங்களுடைய சந்தேகங்கள் ஏதும் இருந்தால் இந்த நேரலையில் நீங்கள் கேட்கலாம். ஒரு நீண்ட இடைவேளைக்கு பிறகு உங்களை இந்த நேரலையில் நான் சந்திக்கிறேன். எல்லா நேரங்களிலும் ஒரு நேரலை காணொளி கொடுப்பது என்பது என்னை பொறுத்தளவு சாத்தியமற்றது. ஏனென்றால் எங்களுடைய பணிச்சூழல் அப்படி. தற்சமயம் பருவமழைகள் ஆங்காங்கே பெய்ய தொடங்கியுள்ளது. இந்த காலகட்டங்களில் பசுமையான பொருட்கள் மேயையில் இந்த மாதிரியான பிரச்சனைகள் அவ்வப்போது தலை தூக்குகிறது. அதாவது வாய்க்கோமாரி என்பது இளம் பச்சை புல் மேயையில் அடிக்கடி தலை தூக்குகிறது என்பது என்னுடைய அனுபவ கருத்து. நிறைய நண்பர்கள் இணைப்பில் வந்தார்கள். வந்த வேகத்தில் திரும்பி நிறைய நண்பர்கள் சென்று விட்டார்கள். உங்களுடைய கேள்விகளுக்கு விடை கொடுக்கலாம் என்று நினைத்திருந்தேன். நீங்கள் யாரும் அதற்கான ஆதரவு தெரிவிக்காததால் இத்துடன் இந்த சிறு என்னுடைய மருத்துவ அனுபவ கருத்தை பகிர்ந்து கொண்டு உங்களிடம் நான் விடைபெறுகிறேன். வெற்றிலை, மிளகு, உப்பு, பூண்டு, மஞ்சள், மிளகு இதை அரைச்சி நம்ம துவையல் பதத்தில் கொடுக்கையில் இந்த வாய்க்கோமாரியை முற்றிலுமாக குணப்படுத்த முடியுது என்கிற இந்த நான் காட்டின அந்த ஆட்டுடைய காணொலி மூலமாக நான் உறுதிப்படுத்துகிறேன். நன்றி, வணக்கம்.